நண்பர்களே நண்பர்களே இன்னொரு புதிய வீடியோவில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இந்த வீடியோ மிதுன ராசியை இது சனி வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரிசையில் மேஷம் ரிஷபம் முடிந்து இன்னைக்கு நம்ம பேச போறது மிதுன ராசி மிதுன ராசி காலபுருஷனின் மூன்றாம் வீடு புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு மிருகசிரிடம் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய அருமையான வீடு கம்யூனிகேஷன் வாய் பேச்சு திறமை புலமை அகடவிகிடம் உலக ஞானம் ஐடி துறை பேங்கிங் ஃபினான்ஸ் இது எல்லாம் குறிக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு விஜயஸ்தான முயற்சிகளை குறிக்கக்கூடிய வீடு இளைய சகோதரர்கள் பார்ட்னர்ஷிப்பு நண்பர்களை குறிக்கக்கூடிய வீடு இந்த வீடு ரொம்ப சிறப்பான ஒரு ராசி இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலேயே வக்ரமடைந்து மறுபடி நவம்பர் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி என்று வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த காலகட்டங்களில் மிதனு ராசிக்கு என்ன நடக்கும் மிதனராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்ரகதி பெற்று நீச்சம் பெறுவார் ஆக அப்படி வக்ரகதி பெற்ற சனி பகவான் மறுபடி நேர்கதியில நவம்பர் நாலாம் தேதி பயிருவார் இந்த காலகட்டம் ஐந்து மாதம் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் இந்த ஐந்து மாதங்கள் என்பது மிதனராசி என்பர்களுக்கு ஒரு அசைக்க முடியாத வெற்றிகளை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கு இது உண்மையான விஷயம் பாக்யஸ்தானத்தில் பாக்யாதிபதியான சனி வக்ரம் பெறும்போது நீச்சம் பெறும்போது எப்படி சார் யோகம் வரும் உண்மை சனி பகவானை புரிந்து கொண்டால் மட்டும்தான் அவருடைய பலனை சரியாக கணிக்க முடியும் என்பவர் அவர் மாறி டபுள் ஹீரோவாக மாறிடுவார் ஒரு படத்தில் தமிழ் சினிமாவில் கூட வில்லனா இருக்கிற ஹீரோவோட நல்லவனா இருப்பார் அந்த மாதிரி மாறுவார் இந்த சனி பகவான் தரக்கூடிய பலன்கள் முக்கியமானது மிதனராசிக்கு இப்ப என்ன நடக்குது அப்படின்னா ஏகப்பட்ட உடல் ரீதியான தொந்தரவுகள் ஒரு தரப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன வியாதினே தெரியாமல் ஆஸ்பத்திரியில் லட்சக்கணக்கு போயாச்சு இல்லை வந்த வியாதிக்கு என்ன மருந்துன்னு தெரியாமல் லட்சக்கணக்கில் போயாச்சு என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு தெரியாமல் அப்படிப்பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியானது மிகப்பெரிய அளவில் ஆறுதல் கொடுக்கக்கூடியது மட்டும் இல்ல ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதமான வக்ர பயிற்சியாகவும் பார்க்கப்படுகிறது எட்டாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் வக்ரம் பெறுகிறார் எழுதி வச்சுக்கோங்க மிதுனராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் யாராவது உங்கள் வீட்டில் ஆன் சைட்டு ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும் ஏற்கனவே இந்தியாவுக்கு வெளியில் தான் இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோறி நோக்கி நாங்கள் அப்போ மிகப்பெரிய அளவில் பணம் சேரக்கூடிய வாய்ப்பினை கொடுக்கும் சமுதாயத்தில் அந்தஸ்து மதிப்பை கூட்டி கொடுக்கும் இது எல்லாத்துக்கும் மேலே விபத்துகளை தவிர்க்கும் அதான் முக்கியம் மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய விபத்துகளை தடுக்கக்கூடிய சக்தி என்பது எட்டாம் அதிபதி ஒன்பதில் வக்ரம் பெறும்போது ஏற்படும் மூச்சு காத்து கோளாறு யாருக்காவது இருக்குது மதிராசியவர்களுக்குன்னா அந்த கோளாறு இப்போ நிவர்த்தி செய்யப்படும் வேற எந்த ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி நாம் சொல்லக்கூடிய வாக்கு என்பது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி பாதத்தில் இருக்கக்கூடிய வாக்கு மாதிரி கண்டிப்பாக சரியாகும் இது எல்லாத்துக்கும் மேலே இன்னும் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் இருக்கு டைவர்ஸ் வந்து ஷுவர் அப்படின்னு விளிம்பு நிலையில் விவாகரத்துடைய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சேருவாங்க குடும்பம் பெரிதாகும் எப்படி பெரிதாகும் ஒரு குழந்தை இருக்கும்போது மற்றொரு குழந்தை பெறுகிறது புதிய உறவுகள் கூட சேர்ந்து ஒரே வீட்டில் வாழக்கூடிய யோகம் பெறுவது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பூர்வீக சொத்து ஏதாவது பைசல்ல கோர்ட்லன்னா கண்டிப்பாக கிடைக்கும் இப்படியாக மிதனராசி மிக மிகப்பெரிய அளவில் வியாபாரத்திலாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் வர்த்தகமாக இருக்கட்டும் எல்லாத்திலுமே சோஷியல் மீடியா ஆன்லைன் பிஸ்னஸ் ஆக இருக்கட்டும் மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஜூன் பன்னிரெண்டுலேருந்து நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கு இதை பயன்படுத்தி கொள்வது உங்கள்கிட்ட தான் இருக்கு சரி வெறும் தான் நடக்குமா கெட்டது நடக்காதான் கண்டிப்பாக நடக்கும் தந்தைக்கும் மகனுக்குமான உறவில் சற்று விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்பா பையனை கண்டா எக்குவர் பையன் அப்பாவை கண்டா எகருவாங்க இது வளர்த்த கடா மாறல பாயும்னு சொல்லுவாங்க எந்த ஒரு மகனுக்கும் அப்பா யாருன்னு தெரியணும்னா அதுக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு ஆகும் அதுக்கு முன்னாடி அப்பா யாருன்னு பாதி தான் தெரியும் ஏன்னா இவர் வளர்ந்து ஒரு தந்தையாக வந்து சம்பாதிச்சு அந்த இவருடைய குழந்தைக்கு ஒரு பதினஞ்சு வயசு ஆகும்போது தான் அப்பாங்கிற உண்மையான அந்த ரோலுக்கான அர்த்தம் என்பது தெரியும் ஆக ஒட்டு மொத்தத்தில் மிதவராசி என்பர்களுக்கு குடும்பத்தில் அப்பாவிடம் கவனமாக இருக்கட்டும் பெண்ணார்டும் பையனாரட்டும் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா உடனே அதில் விலகி வந்துடுங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது ஒரு நாளைக்கு பெருமாள் கோவிலை மினிமம் இருபத்தி ஒரு முறை சுற்ற வேண்டும் பிரதட்சிணம் செய்ய வேண்டும் அந்த மாதிரி பதினோரு நாளைக்கு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக காண முடியும் என்று சொல்லி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதின் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்